என்னடா பொண்ணை நல்லா பாத்துக்க. பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சும்மா இருங்க.
நான் ஒரு மடையன்.
அதெல்லாம் விவரமா அவர்கிட்ட சொல்லியாச்சு.
எனக்கு பிடிச்ச என்ன பண்றது? என்னடா சுப்பிரமணி, பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்குதா?
டிஃபன் கூட எனக்கு பிடிச்சிருக்குப்பா.
அட மாப்பிள படா கில்லாடியா இருப்பார் போல இருக்க. பொண்ணு பிடிச்சிருக்குன்னு நாஜுக்கா சொல்லிட்டாரு.
கொல்ல பக்கம் குடியிருக்கா, பேரு அஞ்சல, எங்களுக்கு அன்பு தொல்லை.
மிஸ்டர் சுந்தரேசன், பையனுக்கு பொண்ணு பிடிச்சு போச்சு. அப்போ கல்யாணத்தை
நீங்க சொன்ன மாதிரி அடுத்த மாசம் இதே ஊர்ல நடத்திடுவோம்.
அப்ப நாங்க புறப்படுறோம்.
டே பாபு, நானும் சொக்கலிங்கமும் ஊர்ல இருந்து திரும்பி வர்றதுக்கு 15 நாள் ஆகும்.
அப்பா, ஜப்பான்ல இருந்து வரும்போது எனக்கு என்ன வாங்கிட்டு வர போறீங்க?
நான் ஊர்ல இல்லாத சமயம் நீ தில்லு முள்ளு எதுவும் பண்ணாம ஒழுங்கா இருந்தா பார்க்கலாம்.
அப்பா, நீங்க ஊர்ல இல்லைன்னா எனக்கு பொறுப்பு அதிகமாயிடும்.
ஆனா உனக்கு உடம்புல கொழுப்பு அதிகமாயிடுமே. வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்க.
Happy journey daddy.
Thank you.
Happy journey uncle.
Thank you.
Driver, வண்டி எடு.
சாப்பிட்டாச்சு, இனிமே பத்திரிக்கை டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டியதுதான். முதல்ல எக்மோரு,
அப்புறம் கோடம்பாக்கம்.
என்னடா கிளம்பலையா?
ஸ்டார்ட் ஆகலடா.
என்னடா அது, பத்திரிக்கை கொடுக்கணும்னு கிளம்புனா நின்னு போச்சே.
நிக்கிறதாவது, அதுவும் இந்த கணபதி இருக்கும்போது நான் சரி பண்ணி தர்றேன்.
Thank you.
Okay,
thank you sir. கொடுங்கப்பா. எக்ஸ்கியூஸ் மீ சார், எனக்கு கல்யாணம்.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
எங்களை பொறுத்த வரைக்கும் முதல் பத்திரிக்கையை ஒரு நல்லவர் கொடுக்கணும்.
என்னப்பா சொல்ற?
நீங்களே வழிய வந்து இந்த வண்டியை ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கீங்களே, சோ நீங்க நல்லவர் தானே?
நல்ல வினோதமான பசங்களா இருக்கீங்கப்பா. சுந்தரேசன் மகள் அருந்ததி. அருந்ததி நல்ல பேருப்பா.
Thank you.
Sundaresan மாமனார் பேரா?
ம்.
அல்லிபுரம். Very good. நான் ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ். இன்னும் 2 நாள்ல சவுத் இந்தியா டூர் போறேன். அடுத்த மாசம் 30ஆம் தேதி தான் திரும்பி வருவேன். அதனால உன் கல்யாணத்துக்கு என்னால வர முடியாதுப்பா.
என்னடா அது, ஆரம்பமே சரியில்லை.
என்ன மகிழ்ச்சி பத்திரிகை கொடுத்ததுனால எங்க இருந்தாலும் வாழ்த்தி ஒரு கிரீட்டிங்ஸ் அனுப்புறேன்பா.
கிரீட்டிங் சார், அது போதும் சார். அந்த அளவுக்கு கருணை காட்டினா போதும் சார்.
இந்த கணபதி வாக்கு கொடுத்தா மாற மாட்டான்பா. Wish you happy married life. நான் வரேன்.
Thank you. <laughs> நமது பயணம் தொடரட்டும்.
நடக்கிற வரையில் நாராயணன் செயல் நமக்கென்ன கவலையடா. அடநாட்டில பல பேர் நாளும் தெரியாத கேணித்தவளையடா. நடக்கிற வரையில் நாராயணன் செயல் நமக்கென்ன கவலையடா. அடநாட்டில பல பேர் நாளும் தெரியாத கேணித்தவளையடா. கேழ்வரகில் நெய் ஒழுகுது என்றால் கேட்கிறவனுக்கு மூளை இல்லை. கேட்கிறவனுக்கு மூளை இருந்தால் சொல்கிறவனுக்கு வேலை இல்லை. நடக்கிற வரையில் நாராயணன் செயல் நமக்கென்ன கவலையடா. அடநாட்டில பல பேர் நாளும் தெரியாத கேணித்த வளையடா. நடக்கிற வரையில் நாராயணன் செயல் நமக்கென்ன கவலையடா. அடநாட்டில பல பேர் நாளும் தெரியாத கேணித்த வளையடா. மேடையில் மணலை எடுத்து கயிறு திரித்து கதை பேசுவார். வார்த்தையில் உறுதி மொழியை இருக்கும் வரையில் அள்ளி வீசுவார். சொன்னதை நம்பும் முட்டாள்கள் 10க்கு இங்கே 8 ஆள்கள். நாமும் நடப்போம் அந்த வழி, தலைவர்கள் சொல்லி தந்த வழி. நடக்கிற வரையில் நாராயணன் செயல் நமக்கென்ன கவலையடா. அடநாட்டில பல பேர் நாளும் தெரியாத கேணித்தவளையடா.
ஏப்ரலில் ஏற்கும் உரிமை நமக்கு இருக்கு முதல் தேதியில். ஆயிரம் முகத்தில் வழியும் அசடு தெரியும் அந்த நாளினில். அந்த ஏப்ரலில் ஏற்கும் உரிமை நமக்கு இருக்கு முதல் தேதியில். ஆயிரம் முகத்தில் வழியும் அசடு தெரியும் அந்த நாடினில். பொய்களை வாரி அள்ளிவிடு, புழுகு மூட்டையை அவிழ்த்து விடு, நம்பட்டும் அடையர்கள் அதை கேட்டு நமக்கே அதுதான் விளையாட்டு. நடக்கிற வரையில் நாராயணன் செயல் நமக்கென்ன கவலையடா. அடநாட்டில பல பேர் நாளும் தெரியாத கேணித்த வளையடா. நடக்கிற வரையில் நாராயணன் செயல் நமக்கென்ன கவலையடா. அடநாட்டில பல பேர் நாளும் தெரியாத கேணித்த வளையடா.
ஏண்டி மாரியாத்தா, பிள்ளைங்க ரெண்டு பேரையும் எங்க அனுப்பியிருக்காரு?
கல்யாண விஷயமா மெட்ராஸுக்கு அனுப்பி இருக்கிறேன்.
ஏன் இவர் போகலையா?
திடீர்னு உடம்பு சரியில்லை, அவங்கள அனுப்பி வச்சிருக்கிறேன். இப்ப உனக்கு என்ன?
இவரே தனியா பொங்கிக்கிட்டு கஷ்டப்படுறாரு 2 நாளா. அதான் இல்ல, வயசு பிள்ளைங்கள தனியா ஊர் தெரியாத ஊருக்கு அனுப்பி இருக்கிறாரு.
இன்னும் 3 நாள் தானே.
ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா?
இந்தா உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியே.
இன்னைக்கு எடுத்துட்டு போனதே 4000 ரூபாய். செலவுக்கு கணக்கு கொடுத்துட்டேன். சரியா இருக்கா பாரு.
3850 ரூபாய் கண்ணன்.
3850 ரூபாய் ஆயிடுச்சா?
பின்ன ஆகாதா? 2 பட்டு புடவை, 2 நைலக்ஸ் புடவை, ஒரு ஜோடி மாட்டல், 1.5 பவுன் மோதிரம், இவ்வளவு வாங்கிருக்கோமே.
எங்களுக்கு தினம் இதே தொழிலா போச்சு உங்களோட. நட நட போயா.
இந்தா
அந்த 150 ரூபாய்.
வாங்க போலாம். எங்க சார்? உன் மாமியார் வீட்டுக்கு. புரியலையே சார். புரியாது. கையில பணம், ரூம்ல பொண்ணு, தங்கி இருக்கிறது இதுக்குன்னு இருக்கிற லாட்ஜ். சார் நாங்க வெளியூர். எதுவா இருந்தாலும் கோர்ட்ல வந்து சொல்லியா.
என்ன அது எல்லாம் ஒரே முத்தலாக்கிது. நீ பொறுக்கி எடுக்கிறதுக்குள்ள யாசம் முத்திடும். என்ன செய்யறது, துட்டு குடுக்கறோம்ல. போசனியா, யாருக்கு லெட்டரு?
ஐயாவுக்கு தந்தி வந்திருக்கு.
என்னது தந்தியா? எங்க இருந்து?
மெட்ராஸ்ல இருந்து.
ஐயோ, புள்ளைங்களுக்கு எதிராச்சும் ஆயிடுச்சா?
மேல சத்தமே கேட்கலையே, தாலி கட்டியாச்சா? தெரியலையே.
நம்ம குடும்பமே கல்யாணத்துல 3 வேளை சாப்பிட போறோம். அடியே, நான் புத்திசாலிடி. 5 ரூபாய்க்கு போய் எழுதிட்டு 50 ரூபாய்க்கு சாப்பாடே சாப்பிட்டுட போறோம்.
உங்க சமத்தே சமத்துங்க.
வாங்க வாங்க.
ஏம்பா, பிரேமா கல்யாணம் மண்டபம் இதானே?
பிரேமா கல்யாண மண்டபம் இதுதான். இதுக்கு மேனேஜர் நான் தான். மோளக்காரர் வந்தாச்சு, தூங்கியாச்சு. பால்காரர் வந்தாச்சு, பூக்காரர் வந்தாச்சு, பண்ணி வைக்கிற புரோகிதர் வந்தாச்சு. இன்னும் ரெண்டே ரெண்டு பேர் தான் பாக்கி. பொண்ணு வீட்டுக்காரங்க, பையன் வீட்டுக்காரங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்த உடனே மாப்பிள்ளை பையனை மலையில உட்கார வச்சு செருப்பால அடிச்சு சாகடிக்கணும். மோளக்காரனை எழுப்பி சாவமோள அடிக்க சொல்லி, இவரை வச்சு மந்திரம் சொல்ல சொல்லி, வழிநடுக பூவரைச்சு பெரிய ஊர்வலமா நடத்தி அவனுக்கு ஒரு வழியனுப்பு விழாவே நடத்தணும். வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
பாத்தீங்களா என்ன கூட்டம்னு? எல்லாம் என்ன கல்யாணத்துக்கு வந்த கூட்டம் நினைக்கிறீங்களா? கல்யாணத்துக்கு பாதி, என் கச்சேரிக்கு மீதி. ரசிகர்கள் என் பாட்டை கேட்க வந்திருக்காங்க. வணக்கம் வணக்கம் தம்பி.
இன்னைக்கு இங்க கல்யாணம் கிடையாதா?
நீ வேற ஏன் வயிற்றுச்சல கொட்டுற? அந்த பையன் கல்யாணம்னு பத்திரிகை அடிச்சு கொடுத்து நம்ம எல்லாரையும் ஏப்ரூவ் பண்ணிட்டான். சத்திரத்துக்கு வேற முழு பணமும் கொடுத்துட்டான். இன்னைக்கு நல்ல நாள், முகூர்த்த நாள். அவன் சத்திரம் கிடைக்காம கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கான். ஆனா இந்த கஸ்மாலம் புறம்போக்கு தீவட்டி தடியன் ரோட்டுல போற வரவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல வச்சுட்டானே.
இதுதானே பிரேமா கல்யாண மண்டபம்?
தாத்தா, பாபா இன்விடேஷன் கொடுத்தானா? ஏதாவது சாப்பிடுறீங்களா?
வேண்டாம்.
ஹோட்டல்ல வாங்கிட்டு வரட்டுமா?
வேண்டாம்
தாத்தா, நீங்க ஃபுல் ஆயிட்டீங்க.
You are a ஃபூலுங்கிறீங்களா? ஆமா, நானும் ஒத்துக்கிறேன். You all are fools.
அட பாபுடா.
அட பாவி, எங்களையும் ஏமாத்திட்டியே.
நான் ஊரை ஏமாத்த நீங்க வேணும், ஆனா உங்களை ஏமாத்த இந்த கல்கி அவதாரம் வேண்டாமா? ஆமா, அந்த மேனேஜர் என்ன சொல்றார்?
அவன் மட்டும் என் கையில கிடைச்சான், நான் இன்ன ஜாதியில் கூட பார்க்காம அவன் அப்படியே பிரியாணி பண்ணி சாப்பிட்டுடுவேன். குழந்தைகளா, உங்களுக்கெல்லாம் சாப்பிடுற போது ரெண்டு ரெண்டு அப்பளம் போடணும் எவ்வளவு ஆசையா இருந்தேன். சமயக்கார வந்தாச்சு, சாப்பிடுற இடத்த கூட கழுவி விட்டாச்சு. ஆனா சமைக்கிறதுக்கு சாமான்கள் வரலையேடா ராஜா.
அப்போ சாப்பாடு கிடையாது.
டேய், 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 ஐயோ, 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 குழந்தைகிட்ட அடி வாங்க வச்சுட்டானே.
ஏய் பாலா, சீக்கிரம்டா.
டேய், கொலை என்ன திறக்கிற?
ஏய் ஆனந்தா, சீக்கிரம் ஓடி வாடா.
என்னடா தண்ணி காட்டுறீங்க?
Mister Sundaresan, I am very sorry. களை எடுக்கிறப்போ சில சமயம் பயிர்களும் பாதிச்சிடுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இதுவும் ஆயிடுச்சு. இவங்க தங்கி இருந்ததோ மோசமான லாட்ஜ். விபச்சாரத்துல ஈடுபட்டிருந்தவங்களை நாங்க கைது செஞ்சப்போ
அவங்கள ஒருத்தரா இவங்களையும் நினைச்சிட்டீங்க இல்லைங்களா சார்?
ஏன் சார், இவங்க கல்யாணத்துக்காக புடவை நகை வாங்க வந்திருக்கிற விஷயத்தை உங்ககிட்ட சொல்லவே இல்லையா?
சொன்னாங்க, ஆனா அப்ப நாங்க நம்பல. இப்ப நீங்க வந்து சொன்ன பிறகுதான் எங்களுக்கே உண்மை புரியுது. எனிவே, நடந்தது நடந்தாச்சு. I am very sorry.
நாங்க வரோம்.